ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாளாக இந்த கார்டன் மினி கார்டன் போடணுன்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அது இன்னைக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. பாருங்க, பழனி படிக்கட்டு மாதிரி படிக்கட்டு ஏறி ஓடுது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது இப்படி படிக்கட்டு வழியாக வந்துட்டு அநேகமாக ஜன்னல் உடச்சி உள்ளே போயிடுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வளரட்டும். மணி பிளான்ட்டு தான் வளருது, மணி வளரல. விடுங்க, எப்போ வருது வரட்டும், பார்க்கலாம். ஆ ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா நான் இது பாருங்க, லெமன் ட்ரீ இது. ஸோ எவ்வளோ அழகாக எவ்வளோ உயரமாக வந்துடுச்சு பாருங்க. அடுத்தது பூ பூக்க ஆரம்பிச்சிடும். ஓப்பா, பிச்சு வரைக்கும் போயிடுச்சிரோப்பா சாமி. ஆ ஓகே, சூப்பராக வளர்ந்துச்சு பாருங்க. அதை விட முக்கியமாக நல்ல நிழலுங்க, இந்த பக்கம் நல்லா இருக்கு. முக்கியமான மரம், ஆமாங்க, கறிலீஃப் செடி தான். ஸோ இது வந்து இப்போ பவுட்ரு எனக்கு அரைச்சிட்டேன், காலி அடிச்சு. இப்போ இதை வந்து கிளை உடைக்கணும். நல்லா வளர்ந்துருச்சு க்ரோத்து, மழைக்கு அதுக்கும். இப்போ சரியான சன்லைட், வெயில் அடிக்குது, மண்டை காயுது. ஆ இது வந்து உடச்சி எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழைக்கு அதுக்கு ரொம்ப அதிகமாக ஃபார்ம் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா துளசி செடி செம்மையா நல்லா பெருசு பெருசு பெருசா பெருசு பெருசா வந்திருக்கு. செடி குளோபா குண்டு குண்டா அழகா வந்திருக்கு. நிறைய இடத்துல மூணு நிறைய இடத்துக்கு நான் சாப்பிட்றதுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய செடி, ஃபோனே கவர் ஆயிடுச்சு ஃபுல்லா. ஸோ துளசி துளசி எவ்வளோ நல்லதுங்க, சளிக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டில் ஒரு மிராக்கலான விஷயம் என்னன்னாக்கா பார்த்தீங்கன்னா கரும்பு செடி. இது ஆக்சுவலாக வந்து போன இதுக்கு வந்து கரும்பு சாப்பிட்டுட்டு அந்த நுனியை கட் பண்ணி வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆக்சுவலாக நாங்கள் வச்சது ஒன்று தான். அது எத்தனை எத்தனை க்ரோத் ஆகுது பாருங்களேன். அப்படியே மூணு நாலுன்ற மாதிரி ஜாயின் ஜாயினாக வருது ஒரு இது வச்சதுல. ஸோ ரெண்டு இது வச்சிருக்கோம் அந்த மாதிரி. இந்த பக்கம் ஒன்று. இது இலையெல்லாம் வந்து மேலே பட்டதுனாக்கா அப்படியே கிழிச்சிருது. அதே மாதிரி இந்த வாட்டி நாங்கள் கரும்பு வாங்க வேண்டியதில்லை, அந்த காசு மிச்சம். ஓகே, இது வந்து சுண்டைக்காய் செடி, வெயிலுக்கு அதுக்கு தாங்கலை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அடுக்கு மல்லி பூத்திருக்குப்பா, ரெண்டு மல்லி பூத்திருக்கு பாருங்க அழகா. தினமும் பூக்கும், நான் எடுத்து சிவனுக்கு வச்சிருவேன். ஏன்னா I love God the Sivan. Okay, அது வந்து இது வந்து காம்போஸ்ட்டுங்க. நம்ம வீட்டில் காய்கறி தோலெல்லாம் அறியும் இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் போட்டு நான் வீட்டில் ரெடி பண்ணுவேன். அதான் அது. இது பப்பாயா. இந்த காம்போஸ்ட் போடுறதுல நம்ம பப்பாயா சாப்பிட்டு போறோம் இல்லை சீட்ஸு, அதில் வந்த செடி தான் இது. பாருங்க சூப்பராக இது. சரி வரட்டும் அப்படியேன்னுட்டு. செம்பருத்தி செடிக்கு என்னாச்சு தெரியல, விடுங்க. அதுக்கப்புறம் வாழை மரம். இது வந்து க மஞ்சள் கனகாம்பரம். ம் எடுக்கிறதே இல்லைங்க. அதாவது எப்பவுமே நம்ம வீட்டில் இருந்தாக்கா அதை அருமையே தெரியாதுன்னுவாங்க. ஆனா பக்கத்துல இருக்குமே அப்பா என்னமா பூத்திருக்கு, ஐயோ எதனா கொடுப்பாங்களா செய்வாங்களா, இல்லை திருடியாச்சும் வரலாமா அப்படின்ற மாதிரிலாம் தோணும் நமக்கு இல்லையா. ஆனா நம்ம கிட்ட இருந்தாக்கா நமக்கு அது தெரியாது. இது ரோஸ் செடி மொட்டு எங்க விட்டுருக்கு, இது வரைக்கும் ஒரு ஆறு மொட்டு விட்டுது, எல்லாத்தையும் பறிச்சுட்டோம். திரும்ப துளுக்க ஆரம்பிச்சுங்க. இது பாருங்க, நம்ம துளுக்க ஆரம்பிச்சிருக்கு, வரட்டும். பாருங்க, இது முக்கியமான செடி நான் சொல்லணும். இது எங்க பேரண்ட் ஸ்கூல்ல வந்து செடி வளர்க்கணும்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு தொட்டி, பிளாஸ்டிக் தொட்டி சின்னதா வாங்கி அதை வளர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த செடி, அதை கருவேப்பிலை செடி எடுத்து கொடுத்து நாங்க பண்ணோம். அது பண்ணிட்டு திரும்ப ரிட்டர்ன் நமக்கே கொடுத்துட்றாங்க. ஸோ அதுதான் இது. அதுவே இந்த கற்பூரவள்ளி. ம் ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை மரம். வாழை மரம் ஃபுல்லாக தோப்பு மாதிரி வச்சிருக்கேங்க. ஆனால் இன்னும் ஒரு பூ எடுக்கல, என்ன ஆச்சுன்னு தெரியல. Bloody nonsense. எல்லாமே வாழை மரம் தான். இருங்க உள்ள போகலாம். முன்னாடி கொய்யா மரம் இருந்தது, நல்லா பெரிய மரமா அப்படியே காடு மாதிரி புதாரா இருந்துச்சு. ஸோ அது வந்து த்ரோ பண்ணிட்டோம். ஆ இது பார்த்தீங்கன்னா தேக்கு. எங்க எங்க இன்னொரு விஷயங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், தேக்கு வந்து நாங்கள் அங்கே பின்னாடி வந்து இடம் தரெல்லாம் போகிறது மாதிரி இருந்துச்சு. அந்த தேக்கு வளர்ந்து அது எடுத்து அது ஆச்சரிங்க வச்சு கார்பெண்டர் வச்சு நல்லா கிளீன் இது பண்ணி ப்ராசஸ் பண்ணி அந்த காலுங்கெல்லாம் எடுத்து நாங்கள் கட்டிலுங்கெல்லாம் வச்சு யூஸ் பண்ணோம். ஸோ அது ஒரு பெரிய மிராக்கள் எங்களுக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் வந்ததே நம்ம எடுத்து செய்யறனாக்கா அது நல்ல விஷயம் இல்லையா? ஸோ அது இங்கே கரும்பு வச்சோம். இது என்னை விட மோசமாகுது, அதை விடுங்க. அப்புறம் பார்த்தா டிசம்பர் இருக்கு. எல்லாம் வாழை மரம், ஃபுல்லாக வாழை மரம் தாங்க. பூ தான் எடுக்கல. இது வந்து சீத்தாப்பழம் போகுது, நல்லா உச்சிக்கு போகுது மரம். ஐயோ தென்னை மரமே வந்துருச்சு. ஓகே, அடுத்தது இங்க ஒரு வாழை மரம் பார்த்தீங்கன்னாக்கா அது பாருங்க, அது வந்து இப்பதான் பூ எடுக்க போகுது. ஏன்னா குட்டி இலை விட்டுருக்கு, அது அவ்வளோ ஹைட்ல போய் எடுக்க முடியாது என்னால். ஸோ அது வரைக்கும் எடுத்துக்கிறேன் நான், போதும். அந்த ஒரு வாழை மரம். இந்த மழைக்கு எங்க வீட்டுல பப்பாயா எங்க இந்த காம்போஸ்ட் நம்ம எருவெல்லாம் ரெடி பண்ணி போடுவோம் இல்லையா செடிங்களுக்கு, அதுல போற விதையில தான் இந்த மாதிரி பப்பாயா செடியா வந்துச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட்லாம் சரி வேண்டாம் எடுக்காத அப்படின்னாரு. இங்கெல்லாம் சும்மா கெட்டு மேலே வந்து செடி தொட்டி வச்சிருக்கோம். இது வந்து டில்லி கனகாம்பரம், சிவப்பு கனகாம்பரம், நல்ல ஊசி மாதிரி காம்பரம் பாருங்க. பாருங்க, எக்ஸாம்பிள் தான் இந்த பூ. உம் நாலு பூ விட்டுருக்கு, போதும் போதும், அதுவே அதிகம். ஸோ இதெல்லாம் துளசி அதெல்லாம் வச்சிருக்கோம். மழைக்கு மழை வரேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், மழை வராம இல்லை, நம்ம தான் தண்ணி விடணும் பொழுது. ஈவினிங் தான் விட சொல்லலாம் வர மோட்டர் போட்டு. அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் இல்லை, எல்லாமே வாழைக்கன்று தான் வச்சிருக்கோம். இந்த வாழைக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை. இது இது மழைக்கு இந்த மழைக்கு விழுந்துருச்சு. அது சும்மா எங்களுக்கு மனசே கேட்கல, எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் இலையெல்லாம் பழுத்துருச்சு, அநேகமா போயிடும்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, த்ரோ பண்ணிக்கலாம். அடுத்தது தான் மாமரம், தென்னை மரம். ஓகே ஓகே, முடிஞ்ச் கார்டன் முடிஞ்ச். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்ச சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.